வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சர்வதேச நீதி விரைவாக கிடைக்க வேண்டும் என கோருகின்றோம் மனித நேயம் மறைந்து போன நாட்டில் மனித உரிமை தினம் எதற்கு டிசம்பர் பத்தாம் தேதி சர்வதேச மனித உரிமை நாளாக உலகந்தோறும் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது சர்வதேசமும் அனைத்துலகமும் ஈழத் தமிழரை கைவிட்ட நிலையில் மனிதர்களாகவும் எம்மை பார்க்கிறார்களா எமக்கு எந்த உரிமையாவது வழங்கப்படுகிறதா நமக்கு சர்வதேசம் நீதி தருமா என்ற கேள்வியோடு சர்வதேச மனித உரிமை தினத்தை வடக்கு கிழக்கு மாகாண பலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் எமக்கான சர்வதேச நீதி கிடைக்கும் வரை கரும்பு தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம் உள்நாட்டு பொறுமுறையில் நம்பிக்கை இல்லாத பட்சத்திலே ஐநா அனைத்து ஐக்கிய நாடுகளின் அவையின் கீழ் சர்வதேச நீதி பொறுமுறையை நாடி நிற்கின்றோம் இலங்கை அரசாங்கம் ஐநாவையும் எம்மையும் ஏமாற்றவே ஓஎம்பி போன்ற அலுவலகங்கள் பலவற்றை திறந்து எம் இனத்தை ஏமாற்றிய கூத்துக்களை எல்லாம் கடந்து வந்து பொருளாதாரம் என்ற போர்வையில் போர்த்திக்கொண்டு கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றது மனித உரிமை என்பது வெறும் ஏட்டு சுரக்காய் தானா இல்லை என்றாலும் மனித நேயத்துக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் போராடி கொண்டு போராடி கொண்டிருக்கும் எட்டு மாவட்டம் பதிலு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் ப பதினைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றோம் எமக்கு நீதி கிடைக்குமா என்ற கேள்வியை நாம் சர்வதேசத்தின் முன் வைக்கின்றோம் எங்களது உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களே அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல இன்று குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வரிசையில் உலகத்தில் இலங்கை முதலாம் இடத்தில் இருக்கின்றது எமது நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளின் முகங்கள் இன்றும் நம் கண்முன்னே அழியாத உயிர்ப்புகளாய் முடிந்து கொண்டிருக்கின்றது போரில் வலிந்து காணாமல் போன உபர்களின் இந்த குழந்தைகள் என்றும் இழைக்கப்பட்ட இந்த அநீதியை நாம் சர்வதேசத்திடம் கேட்டுக் கொள்கின்றோம் நாங்களும் மனித பிரதிகள் தான் அன்று மேற்குலக நாடுகளில் நடந்த போரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நீதி கிடைத்திருக்கின்றது ஆனால் பதினைந்து வருடங்களாக எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் எமது எட்டு மாவட்ட உறவுகளுக்கும் நீதி கிடைக்கவில்லை என்ற மன அழுத்தம் மீண்டும் மீண்டும் உளவியல் ரீதியாக பாதித்துள்ளது இலங்கையில் இன்று வளரும் குழந்தைகளை கூட சுதந்திரமாக வளர்த்து எடுக்க முடியாத நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது அன்னையர் தினமோ ஆசிரியர் தினமோ என கடந்து செல்ல முடியாது இது மனித உரிமைகள் தினம் மனித உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் உயிருக்கு மேலான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை கேட்டு போராடி கொண்டிருந்து மம்மை மதிக்க வேண்டும் முக்கியமாக இந்த மனித உரிமைகள் தினத்தில் மனித உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் ஆனால் இலங்கையில் பல்லாயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டும் பல்லாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர் இதுவரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிய முன்னூறுக்கும் அதிகமான உறவுகள் உயிரிழந்துள்ளனர் அவர்களின் உறவுகளை இனி யார் தேடுவது எமது உறவுகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட கொடுமையை வலியையும் அனுபவிக்கும் தமிழ் தாய் குலமாக நாம் அழுது கொண்டிருக்கின்றோம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கிடைத்து எம்மை போல் ஆளுபவர்களின் குரல் ஓய்கிறது அன்றுதான் எமக்கு மனித உரிமை தினம் என வலியுறுத்தி நிற்கின்றோம் சந்திரா செயலாளர் செல்வகான் வணக்கம் அனைவருக்கும் நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் மலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் எட்டு மாவட்டத்திலயும் எட்டு மாவட்டமும் அந்தந்த நேரங்கள்ல பத்து மணிக்கு தொடங்கி எல்லா மாவட்டத்திலையும் செய்து கொண்டிருக்கிறோம் மன்னார் மாவட்டம் மலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் சர்வதேச மனித உரிமை சின்னம் இன்றைக்கு இந்த மனித உரிம சின்னம் எதிர்காலம் எங்களுக்கு தெரியாது என்ன சொன்னா மனித நேயமே இல்லாத இந்த நாட்டில் மனித உரிமை தினத்தை நாங்கள் செய்து ஒரு பிரயோசனமும் இல்லை ஒரு பலனும் எங்களுக்கும் இல்லை பதினஞ்சு வருஷ காலமாக நாங்கள் ரோட்டில் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம் எல்லா நாடுகளும் உலக நாடு என்றாலும் சரி சர்வதேசம் என்றாலும் சரி எங்கட நாடுகள் நாடு என்றாலும் சரி இதை பார்த்து கொண்டு தான் இருக்கணும் பார்த்து கொண்டு தான் இருக்கணும் ஆனால் எங்களுக்குன்ற ஒரு பிரியோசனம் இல்லை பிரயோசனம் இல்லாமல் ஒவ்வொரு அம்மாக்களும் மன உளைச்சலுக்கு வேதனைக்கு உள்ளாகி இன்றைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இறந்து கொண்டு போயிட்டோம் இன்னும் இருக்கிற நாங்கள் கொஞ்சம் பேர் ஆனா கொஞ்சம் பேரும் இறக்குற தருவாயில தான் இருக்கிறோம் அதுக்கிடையில எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு தீர்வு கொண்டு கிடைக்க வேணும்ன்றதுக்காக தான் நாங்கள் போராட்டம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அது இது நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் ஆனா இந்த மனித உரிமை മനത ഉരുമ അത് എങ്ങനെ നാട്ടിലേ മനുത അത് ആനാ മനുത ഉ അമപ്പുകൾ ഇന്നാലും എങ്ങൾ കണ്ട ഒരു ഉരുമ ക എങ്ങൾ കണ്ട ഒരു ഉരുമ ക എങ്ങക്കാ ക ഒരു തൊരുമില്ല அதனால இன்றைக்கு நாங்கள் இந்த க மனித உரிமை தினத்தை நாங்கள் கறுப்பு தினமாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் போன உறவுகளாகிய எல்லா மாவட்டங்களும் சேர்ந்து கறுப்பு தினமாக இதை நாங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம் மனவேதனையோடையும் மன உளைச்சலோடையும் இந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்களுக்கு சொல்லுறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம் ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பிரியோசனவும் இல்லை அந்த பதினஞ்சு வருஷம் ஒரு பிரியோசனவும் இல்லாதபடியாத்தான் நாங்கள் அந்த ரோட்டில் நிக்கிறோம் நாங்கள் ரோட்டுல நிற்கிற அம்மாக்களும் இல்லை நாங்கள் வயசு போன காலத்துல வயசு போன காலத்துல நிம்மதியா இருக்கவன நாங்களும் ஆரோ கொடுத்தாங்க எங்கட பிள்ளைகளும் உங்களை நம்பித்தானே நாங்கள் எங்களை பிள்ளைகள் திரும்பி விரிவினம்னு சொல்லித்தானே நாங்கள் இருந்த நாங்கள் வந்து மாண்டு போன புள்ளிகளுக்காக நாங்கள் நின்று போராட இல்லையே உயிரோட வந்த பிள்ளைகளுக்காக தானே நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம் அது ஏன் இந்த மனித உரிமை அமைப்புகள் கேக்குதல் இல்லை ஒவ்வொரு நாடுகளிட்டையும் ஆஹ் கேக்குதல் இல்லாம ஒவ்வொரு ஓஎம்பியலையும் அதுகளையும் இதுகளையும் கொண்டு வந்து கொண்டு வந்து எங்களுக்கு ஏன் திணிக்கிறீங்க எங்களுக்கு திணிக்கவோனாம் தான் நாங்கள் சொல்றோம் ஓஎம்பிட்ட வந்து நீதியை கண்டுபிடி உண்மை அருகேனு சொல்லி தான் முதல்ல முதல்லையே இருக்குது அவையால இந்த நீதியை கண்டுபிடிக்கணுமா உண்மையை கண்டுபிடிக்கணுமா இல்லையே நண்ட வீட்டை கொண்டு வந்தா அம்மாக்களுக்கு கொடுக்கணும்னா அந்த ரெண்டு லட்சத்தையும் எடுத்தா அம்மாக்களை அடங்கி போய் வீட்டுல இடிப்பிடும்னு சொல்லி அந்த ஓஎம்பி அதை செய்து கொண்டு இருக்கு இன்னும் ஒரு அமைப்புகளையும் கொண்டு வரதுக்கு நீங்க எத்தனை அரசாங்கத்துல எங்களுக்கு எந்த விதமான ஒரு நாங்கள் உங்களோட உப்பு புளி பருப்பு அதுக்கு நின்று நாங்கள் போராடல நாங்கள் உயிர்களுக்காக நின்று போராடிக்கணும் நினைக்கிறோம் எங்களுக்கு எங்க உயிர்கள் கிடைக்கும் வரையும் போராடுவோம்